மீனராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாத பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மீனராசிக்காரர்கள். ஜனவரி பா ஜனவரி மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் குரு ராசிக்கு இரண்டாம் வீடான மேஷத்தில் இருக்கிறார். கடந்த டிசம்பர் மாதம் வரை குரு வக்ரகதியில் இருந்தார். பலன்கள் மோசமானதாக இருந்திருக்கும். இந்த மாதம் வக்ர நிவர்த்தி பெற்று முழு பலத்துடன் இருக்கிறார். குருவின் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறு, எட்டு, பத்து என மூன்று வீடுகள் பலமடைகின்றன. உங்களுடைய தொழிலில் இருந்து வந்த தடுமாற்றம் சரியாகிவிடும். தொழில் செய்யும் இடத்தில் மற்றவர்களால் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். ஆசிரியர் தொழில் செய்பவர்கள் ஏற்றம் பெறுவார்கள். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு இது ஏற்ற காலமாக இருக்கும். தொழிற்பயிற்சி நிலையங்களை நடத்துபவர்கள், வேலைவாய்ப்பு கல்வி பயிற்றுவிப்பவர்கள் இந்த மாதம் பணவரவு அதிகமாக கிடைக்கும். வேலை தேடும் இளம் தலைமுறைக்கு இந்த காலம் சிறப்பான காலம். நல்ல வேலை கிடைத்து கஷ்டங்கள் நீங்கும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஜனவரி மாதத்தில் குறைவாகவே உள்ளது. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகுதான் திருமணம் நடக்கும். இந்த மாதத்திலே கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுப்பது அதைவிட நல்லது. விவாகரத்து கேட்டு வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுக்கு கடன்காரர்களின் தொல்லை குறையும். வங்கி நிதி நிறுவனங்களில் புதிய தொழில் தொடங்க கடன் கேட்டால் அது கிடைக்கும். மொத்தத்தில் குரு உங்களுக்கு அனைத்து சாதகங்களையும் இந்த மாதத்தில் தருவார். அடுத்ததாக சனி கும்பத்தில் இருக்கிறார். ஏழரை சனியின் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருடையும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உங்களுடைய மூத்த சகோதரர்களிடம் எந்த பிரச்சனையும் செய்ய வேண்டாம். நன்கு ஆலோசித்து புதிய தொழிலில் ஈடுபடுங்கள். நிதானமாக செயல்படுங்கள். மற்றவர்களின் மற்றவர்களின் அறிவுரையை ஏற்று அதன்படி தொழிலில் ஈடுபடுங்கள். இவற்றுக்கெல்லாம் ஏழரை சனி காலத்தில் முக்கியமாக முக்கியத்துவம் கொடுங்கள். ராசியில் ராகு இருப்பதால் தவறான முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிதானம் தேவை. ராசிக்கு எட்டாம் வீட்டில் கேது இருக்கிறார். அதுவும் அவ்வளவு நல்லதல்ல. தான் என்ற ஆணவம் இந்த ராகுவால் இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கும் வணக்கம் செலுத்த மறுக்கக்கூடிய ஆளாக நீங்கள் இந்த காலத்தில் இருப்பீங்கள். வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது கவனம் தேவை. ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு உரிய சூரியன் பத்தாம் வீட்டில் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று இருக்கிறார். ஜனவரி பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியடைகிறார். அரசாங்க வழியில் அதிக நன்மைகளை அடையப் போகிறீர்கள். விவசாயம் சார்ந்த வண்டி வாகனங்களை வாங்குவதன் மூலம் அரசின் மானியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அரசினால் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு இருக்கப் போகிறது. புதனும் சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் தந்தையார் மூலமாகவும் புதிய வண்டி வாகனங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி பயிலும் மீனராசிக்காரர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அதிக நன்மைகளை தரும் மாதமாக உள்ளது.